ரொட்டீனில் வந்து எப்படி அவங்க ஸ்கூலுக்கு போகிறது மேண்டேட்ரியோ, சாப்பிட்றது, படிக்கிறது ஒரு மேண்டேட்ரியாக ஆகுதோ, அதே மாதிரி டெய்லி ஆக்டிவிட்டி ரொம்ப அவேர்னஸ் வந்துட்டு இல்லை. Parents should be aware of this. ஏன்னா ஒபிசிட்டினால வந்து குழந்தை குண்டா இருக்கான், பட் அதோட அதோட இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது.
இப்போ வந்து எல்லா பேரண்ட்ஸும் அவசர அவசரமாக இருக்கனால தயிர் சாதம், லெமன் சாதம் இதே மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. ஹெல்த்தியான ஒரு லஞ்ச்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு ப்ரோட்டீன் இருக்கிற லஞ்ச் மூணு வேளையும் ஒரு பயிர் வகை சுண்டல் கொடுக்கலாம், ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்கலாம், புலாவ்.
ஸோ எந்த மாதிரியான ஃபுட்ஸ்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும்?
டோட்டலாக அவாய்ட் பண்ண வேண்டியது junk, sugar, high sugar and high salt எல்லா ஃபுட்டுமே நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும். டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட். நீங்கள் தயவு செஞ்சு இந்த இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸுக்கெலாம் வந்து போகாதீங்க. Kiwi, dragon fruit, passion fruit, நம்ம ஸ்டேட்டில் என்ன விளையுதோ அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு வந்துட்டு நல்லது. கோவா, பனானா, நெல்லிக்காய், நாகப்பழம் இதெல்லாம் தான் நம்ம.
Meenakshi Faculty of Allied Health Science, B S c Technology courses. Apply now.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க teacher, dietitian and nutritionist Miss Sasikala அவர்கள். So hello ma'am.
Hello Aishu, ஃபைன்.
So எப்படி மேம் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க.
Oh, thank you.
இப்போ வந்து இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒபீஸ். அது வந்துட்டு எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கனால இருந்தாலும் சின்ன குழந்தைங்களாம் இப்போ ஒபிசிட்டினால ரொம்பவே இது பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம லைஃப் ஸ்டைலோட காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து ஜீனோட ப்ராப்ளமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
See, obese for children of course நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அதோட ரீசன் வந்து ரெண்டுமே தான், genes as well as lifestyle. But வந்து மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா it's all because of the lifestyle, like their food habits, their sleeping cycle, the screen time.
Okay,
So இதெல்லாம் வந்து அதிகமாக இப்போ இருக்குது. அதனால் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒபிசிட்டியும் வந்துட்டு it is rising among the children.
Okay. இப்போ பேரண்ட்ஸ் அதுக்கு எதுக்கும் ரீசனாக இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா ma'am?
Of course parents வந்து plays a majority role in this, because நம்ம என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுறோமோ அதை தான் வந்து children they will get to know. So நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராப்பர் ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் வந்து உங்கள் பசங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாத பட்சத்தில் obviously they will end up eating in junk food like this. So ஆப்வியஸாக வந்து பேரண்ட்ஸ் வந்துட்டு இதுக்கு ஒரு ரீசனாக வந்துட்டு இருக்காங்க.
ஓகே. ஸோ எந்த மாதிரியான ஃபுட்ஸ்லாம் வந்து டோட்டலாகவே நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் சொல்லுவீங்க?
டோட்டலாக அவாய்ட் பண்ண வேண்டியது junk, sugar, high sugar and high salt இருக்கிற எல்லா ஃபுட்டுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும்.
Okay. ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்களாம் சாக்லேட்ஸ் தான் ரொம்ப விரும்பி.
ஆஃப்கோர்ஸ், ஆமாம், high sugar, high salt, deep fried items இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். பட் அதுதான் இப்போ எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ப்ரிவலண்ட்டாக இருக்குது.
ஓகே.
ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணால் தான் நீங்கள் நிறைய விஷயத்துலேருந்து தப்பிக்க வந்து முடியும்.
ஸோ இந்த ஃபிட்னஸ் அப்படின்றது நம்மளுக்கு மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்குமே ஃபிட்னஸ் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து தேவைப்படுது.
அஃப்கோர்ஸ் இது வந்து ரொம்ப முக்கியம்.
ஓகே
ஃபிட்னஸ்ங்கிறது not only for elders, குழந்தைங்களுக்கு வந்து தேவை. அது இல்லாததுனால தான் இந்த ஒபிசிட்டியே வந்துட்டு வருது.
Okay
Okay, because of ஃபுல்லாக அவங்க ஸ்க்ரீன் டைம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் வந்து டிவி பார்க்குறாங்க.
ம்.
எங்கே விளையாடுறாங்க? விளையாடுற பழக்கமே வந்து இல்லை. ஸோ அதனால் ஒபீஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக ப்ரிவலண்ட்டாக இப்போது சில்ட்ரன் மத்தியில் வந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும், பேரண்ட்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்கள டெய்லி வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு activity, maybe fun learning activity or ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ், ஒரு இது எதுலையாவது வந்து என்கேஜ் பண்ணணும். So parents should take the responsibility in this.
okay.
Daily வந்து ஒரு ஒரு மணி நேரம் விளையாடவாது விடலாம். ஈவினிங் சன்லைட்டில் சன்லைட்டில் வந்துட்டு விளையாட விடலாம்.
ம்.
இல்லை மார்னிங் ஒரு ஒன் ஹவர் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது மஸ்ட் ஃபார் சில்ட்ரன்.
ஓகே. அப்போ ரொட்டீனில் வந்து இந்த விஷயம்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
அஃப்கோர்ஸ் ரொட்டீனில் வந்து எப்படி அவங்க ஸ்கூலுக்கு போகிறது மேண்டேட்ரியோ, எப்படி வந்துட்டு அவங்க சாப்பிட்றது படிக்கிறது ஒரு மேண்டேட்ரியாக ஆகுதோ, அதே மாதிரி டெய்லி ஆக்டிவிட்டி ஏதாவது ஒரு விளையாட்டோ ஸ்போர்ட்ஸோ அதுவும் கண்டிப்பாக வந்து பண்ணுறது இம்பார்ட்டண்ட்.
ஓகே. இந்த சைல்டு ஒபீஸில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு நீங்கள் சொல்லி தான் தெரியும். இது வந்து எந்த அளவுக்கு நம்ம அவேர்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நான் ரொம்ப அவேர்னஸ் வந்துட்டு இல்லை பசங்களுக்கு வந்துட்டு குழந்தைங்களுக்கு தெரியாது, but parents should be aware of this. ஏன்னா ஒபிசிட்டினால வந்து குழந்தை குண்டா இருக்கான், அது ஒபீஸ் எல்லாம் ஓகே, பட் அதோட அதோடைய இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது.
ம்.
உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சைல்டுக்கே வந்து ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம், ப்ளஸ் வந்து ஒரு டிப்ரெஷன், ஒரு ஐசோலேஷன் இருக்கும். And moreover diabetes, B P, hypertension. நிறைய குழந்தைங்க வந்து சில பேர் ரொம்ப ஹைப்பராக இருப்பாங்க. It's all because of this. So இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஒபிசிட்டிங்கிறது சின்ன ஏஜ்ல நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அதை ப்ராப்பராக வந்து சேனலைஸ் பண்ணி சரி பண்ணணும்.
ஓகே.
ம்
இப்போ வந்து சைல்டுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் ஹெல்த் மாதிரி மென்டல் ஹெல்த்துமே ரொம்ப வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி சொல்லுங்க மேம்.
மென்டல் ஹெல்த் அஃப்கோர்ஸ் அதான் இந்த more they watch the screen screen time அதிகமாக ஆக அவங்க மென்டல் ஹெல்த் கண்டிப்பாக கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். Because இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ் விளையாடுறாங்க, ஃபோன் கேம்ஸ்க்கு அடிக்ட் ஆகுறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு ஏதோ குழந்தைக்கு ஃபோனை கொடுத்துட்டு அதை ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத மட்டும் விடாமல் what the child is doing in the ஃபோனுங்கிறத கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இதனால் வந்து நிறைய வந்து கேம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயலண்ட்டாக இருக்குது, வல்னரபுளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பேரண்ட்ஸ் should monitor.
ம்.
அதனால் வந்து ஃபோன் கொடுக்குற பழக்கத்தை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஸ்டாப் பண்ணணும். அப்படி கொடுத்தீங்கன்னா கூட நீங்கள் அது பக்கத்துலேயே இருந்து மானிட்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லது. Because இதனால் அவங்களோட மென்டல் ஹெல்த் ரொம்ப அஃபெக்ட் ஆகும்.
ஓகே. இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு கிட்டுக்கு சைக்கிளிங், வாக்கிங், ஸ்விம்மிங் இது மூணில் எது வந்து பக்காவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது மூணுமே வந்து ஒரு நல்ல ஆக்டிவிட்டி தான், walking, cycling and swimming. But வந்து ஒரு பிகினராக ஒரு வந்து நான் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு you can opt for walking or cycling.
Okay.
அது வந்து ஒரு பேசிக்காக எல்லாருமே பண்ண முடியும். பட் ஸ்விம்மிங்கிறது எவ்ரிபடி கேனாட் அஃபோர்ட் இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு வந்து தண்ணியில் அலர்ஜி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு we can afford for go for walking or cycling.
okay. So இப்போ இந்த சைல்டுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொட்டீனில் வந்து இந்த விஷயம் ஆட் பண்ணிக்கணும் அப்படின்றத பேசணும்.
ம்
ஸோ அன்றாட நம்ம லை லஞ்சுக்கு வந்து அவங்க என்ன எடுத்துக்கணும் மேம்? ஏன்னா இப்போ வந்து எல்லா பேரண்ட்ஸும் அவசர அவசரமாக இருக்கனால தயிர் சாதம், லெமன் சாதம் இதே மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் தான் நீங்கள் என்ன சொல்வீங்க?
ஹெல்த்தியான லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே சரி, ப்ரோட்டீன் இருக்கிற லஞ்ச் வந்து பிளான் பண்ணணும். ப்ரோட்டீன் இருக்கிற வந்து ஒரு ஃபுட் மேண்டேட்ரி டெய்லி வந்துட்டு மூணு வேளையும் வந்து ப்ரோட்டீன் இருக்கணும் குழந்தைங்களுக்கு முக்கியமாக. ஸோ நீங்கள் வந்துட்டு இன்ஸ்டெட் ஆஃப் தயிர் சாதம், லெமன் சாதம் இதையே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு பயிர் வகை கொடுக்கலாம், ஒரு சுண்டல் கொடுக்கலாம், ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்கலாம், புலாவ் பண்ணலாம், வெஜிடபிள்ஸ் போட்டு நிறைய புலாவ் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். அதை மாதிரி வந்து ப்ரோட்டீன் இருக்கா அப்படிங்கிற உங்கள் மீலில் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு சோயா வந்து சங்க்ஸ் போடலாம், இல்லை எக்கு, இல்லை வந்து நான்வெஜ் அலோவ் பண்ணுற ஸ்கூல்ஸில் வந்துட்டு டெய்லி வந்து ஒரு மீட் ஆர் ஃபிஷ் சம்திங் வந்துட்டு they can send. But இதெல்லாம் வந்து டேக்ஸ் டைம். அஃப்கோர்ஸ் வந்துட்டு கொஞ்சம் டைம் கன்சியூமிங்கான ஜாப் தான். But still when it comes to the children, அவங்களோட ஹெல்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா?
ம்
So just like that we cannot pack a lunch.
Okay
So அது ஹெல்த்தியாக இருக்கணும், அது நியூட்ரிஷியஸாக இருக்கு இருக்கணும். அதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு பிளான் பண்ண வேண்டியது it's a duty of a parent.
Okay ma'am. So ரொம்ப அழகாக சொன்னீங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இன்ஃபர்மேஷன். சரி, ஒரு குட்டி செக்மெண்ட் மட்டும் போயிடலாம். அதாவது ரேட்டிங் மாதிரி. ஸோ வந்து இந்த ஃபுட்டுக்கு நீங்கள் சைல்டுக்கு வந்து எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி. Idli.
Idli is highly recommended, so ten,
Why?
because it has all lentils இல்லையா, ப்ரோட்டீன் இருக்குது. நம்மளோட பா பாரம்பரியமாக நம்ம சாப்பிட்டுட்டு வர வந்து ஒரு ஈஸி கம்ஃபர்ட் ஃபுட்டே வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். அதில் இன்னோவேஷன்ஸ்லாம் எதுவும் பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக இட்லி பண்ணுறேன், அதை பண்ணுறேன், அதை இதை மிக்ஸ் பண்ணுறேன், அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம எப்படி சாப்பிட்டோம் அதே மாதிரி அழகாக ஒரு இட்லி வந்துட்டு கம்ஃபர்ட்டான ஃபுட்டு நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வந்துட்டு இட்லிக்கு வந்து ஆல்வேஸ் ஃபுல் மார்க்.
ஆனால் இப்போ இருக்க சில பேர் வந்து டயட் பிளான் பண்ணும்போதே வந்து இட்லி வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதில் வந்து fat கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது உண்மை?
இட்லியில் வந்து fat இல்லை, கார்ப்ஸ் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. That is not necessary actually. நம்ம பாடிக்கு வந்து கார்ப்ஸ் தேவை, ப்ரோட்டீன் தேவை, எல்லாமே தான் தேவை.
ம்
எதை ஒன்றுமே நம்ம கம்ப்ளீட்டாக டிஸ்கார்ட் பண்ணக்கூடாது. ஸோ எதுவாக இருந்தாலுமே போர்ஷன் பார்க்கணும்.
ஓகே.
நீங்கள் நீங்கள் வந்து ஒரு டயட் இருக்கீங்க, weightloss பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆறு இட்லி சாப்பிட்டீங்கன்னா definitely not going to lose the weight, சரிங்களா?
ம்
ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் கார்ப்ஸ் எடுக்கணும். அது என்ன ஃபார்மில் எடுக்கிறீங்க, எவ்வளோ எடுக்கிறீங்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்.
சாக்லேட்.
சாக்லேட் வந்து I will not recommend, so zero.
Zero. Chocolate அவ்வளோ
Chocolate வந்து because you have no nutrients at all. First high sugar, இதில் உங்களுக்கு டூத் பிரச்சனை வரும், குழந்தை வந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக ஆகும். ஸோ இது அன்னெசரி வந்துட்டு சாக்லேட்டுங்கிறது it's unnecessary thing for children.
apple.
Apple is highly recommended, it's a fruit, so they have to.
Okay. Chips.
Chips not recommended. <laughs> எது ஒன்றுமே இந்த டீப் ஃப்ரைட், ஷாலோ ஃப்ரைட் அதெல்லாம் வந்துட்டு டோட்டலாக அவாய்ட் பண்ணணும்.
என்ன ரேட்டிங் மேம் கொடுப்பீங்க?
ஃபார் சிப்ஸ் என்னைக்காவது உங்களுக்கு ஒரு கிரேவிங்ஸ் இருக்குது, ஏதாவது ஒரு வ- வழி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் you can take. அப்போ வந்து ஒரு த்ரீ அவ்வளோ கொடுக்கலாம்.
Three. Milk.
Milk is recommended.
Ice cream.
Ice cream not recommended, but sometimes it can be உங்கள் கிரேவிங் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு Once in a blue moon you can take that.
Veggies.
Veg is always it is recommended, full ten marks.
Pizza.
Pizza is not recommended.
Banana.
Banana is a very good fruit. நீங்கள் தயவு செஞ்சு இந்த இம்போர்ட்டட் ஃப்ரூட்ஸுக்கெலாம் வந்து போகாதீங்க. இந்த கிவி, இந்த dragon fruit, passion fruit, whatever available in our country, நம்ம வந்து சாயிலில் நம்ம ஸ்டேட்டில் என்ன விளையுதோ அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு வந்துட்டு நல்லது. And more over seasonal fruits வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். இந்த சீசனில் என்ன வருதோ அது கண்டிப்பாக சாப்பிடணும். இப்போ மேங்கோ, ஜாக் ஃப்ரூட் அவைலபிள், அதை கண்டிப்பாக அதை சாப்பிட்டு தான் ஆகணும்.
ம்
அடுத்த சீசனுக்கு என்ன இருக்கோ அதை கன்சியூம் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து ப்ளூபெர்ரிஸ் சாப்பிட்றேன், கிவி சாப்பிட்றேன், dragon fruit, strawberry, it's not it is not going to help us.
ம் strawberry. ம்
அது வந்து அந்த ஊர் கிளைமேட்டுக்கு அந்த ஊர் பீப்புளுக்கான அது அந்தந்த ட்ராபிக்கல் ஃப்ரூட்ஸ். அது நமக்கு வந்துட்டு அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஊரில் வந்துட்டு கோவா, பனானா, நெல்லிக்காய், நாகப்பழம் இதெல்லாம் தான் நம்ம சாப்பிடணும்.
ம் ஓகே, அது பனானாக்கு என்ன மேம் ரேட்டிங் கொடுப்பீங்க?
Banana I give ten.
Ten.
Yes.
Okay, super ma'am. So இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது பீட்சா வந்து ஃபுல்லாமே வந்து மைதானால தான் அப்படின்ற மாதிரி.
ம்
அதில் எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு என்னன்னா, இப்போ வீட் மைதா ரெண்டுக்கும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, வீட்டில் வந்துட்டு அந்த ஸ்ப்ரவுட்டோட ஒரு லேயரை வந்து எடுத்துட்டு மைதா பண்ணுறாங்க.
லேயர் எடுத்துடணும்.
ஸோ அதே மைதா ஏன் அவ்வளோ எதிரியாக எல்லாரும் பார்க்குறாங்க?
எதிரியான்னு பார்க்கல, அதில் வந்து பெரிய நியூட்ரியன்ட் வேல்யூ வந்து ஒன்றும் இல்லை.
Okay.
So most of the food வந்து நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து பிஸ்கெட்ஸு, நிறைய பேஸ்ட்ரீஸு, மே பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் most of most of the things வந்து மேட் ஆஃப் மைதா. அதில் நியூட்ரியன் ஸ்டஃப் அவ்வளோவா எதுவும் இல்லாத பட்சத்தில் it will take time to for digestion and all. So நீங்கள் பரோட்டாலாம் சாப்பிட்றீங்கன்னா ஆப்வியஸ்லி மைதா, அது டைஜஷனுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது.
ஓகே.
ஸோ அதனால் it is not recommended.
ம்.
வேற வீட் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்க அந்த லேயர் இருக்குல்ல, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஸோ அந்த ஃபைபரோடு நம்ம சாப்பிடும்போது it is good for our gut health.